குற்றம் நடந்தது என்ன?
மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூநொச்சிமுனை கிராமத்தில் உள்ள வீடொன்றினுள் வெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேற்றிரவு 9 மணி அளவில் குறித்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
குறித்த பூநொச்சிமுனை பச்சை வீட்டு திட்டம் எனும் குடியேற்ற கிராமத்திலேயே இவ்வாறு வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வீட்டின் அறையொன்றினுள்ளேயே குறித்த வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்ததோடு இந்த வெடி விபத்தில் பெரிய அளவில் சேதம் எதுவும் ஏற்படவில்லை எனவும் பலத்த சத்தம் கேட்டதாகவும் அயலவர்கள் தெரிவிக்கின்றனர். கீழே விழுந்த நீல நிறத்திலான பொருள் ஒன்று வீட்டின் கூரையை உடைத்துக் கொண்டு சென்றதாக வீட்டில் தங்கியிருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்ட தடயவியல் போலீஸ் பிரிவினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதுடன் இராணுவத்தினரும் போலீசாரும் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வைத்திய பயிற்சி ஆரம்பிப்பதற்கு முன்பே பயிற்சி பெற்ற வைத்தியரென தன்னை அடையாளப்படுத்தி தனியார் வைத்தியசாலை ஒன்றில் சட்டத்தரணி தம்பதியினரின் 6 மற்றும் 8 வயதுடைய 2 பிள்ளைகளுக்கு வைத்திய சிகிச்சை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட மருத்துவ மாணவியை எதிர்வரும் 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் அர்சன கெக்குனுவெல நேற்று பிற்பகல் உத்தரவிட்டுள்ளார். கடந்த 3ஆம் திகதி கொலன்னாவை பிரதேசத்தில் உள்ள வைத்திய நிலையம் ஒன்றுக்கு வருகை தந்த குறித்த சட்டத்தரணி தம்பதியினர் தமது 2 பிள்ளைகளுக்கும் வைத்திய சிகிச்சைகளை மேற்கொண்டுள்ளனர். மேற்படி வைத்திய சிகிச்சையின் பின்னர் அவர்களின் உடல்நிலை மோசமடைந்ததை அடுத்து சந்தேக நபரான வைத்தியருக்கு இது பற்றி அறிவிக்கப்பட்டு மருத்துவ சான்றிதழ் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேற்படி மருத்துவ சான்றிதழில் குறிப்பிடப்பட்டுள்ள அதிகாரப்பூர்வ முத்திரையில் மற்றொரு வைத்தியரின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. பின்னர் இது தொடர்பில் வினவிய போது எவருக்கும் வைத்திய சிகிச்சை வழங்குவதற்கு தான் தகுதி பெற்றுள்ளதாக சந்தேக நபரான பெண் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் வெள்ளம்பிட்டிய போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்காக தகவல் அறிக்கை தயாரிக்கப்பட்டு கொழும்பு நீதவான் நீதிமன்றில் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபர் குறித்த தகவல் அறிக்கை நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்படாமை தொடர்பில் சட்டத்தரணி தம்பதியினரும் ஏனைய சட்டத்தரணிகள் குழு ஒன்றும் மேலதிக நீதவானிடம் தெரிவித்துள்ளனர். இதன்படி சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகளை அழைத்து மேலதிக நீதவான் சந்தேகத்துக்குரிய மருத்துவ மாணவி செய்தது கொலை முயற்சிக்கு சமமான குற்றமாகும் என குறிப்பிட்டு அவரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். உரிய அனுமதியின்றி மருத்துவ தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான குறித்த பெண் பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
கொழும்பு கோட்டையில் உள்ள பழைய அரச செயலகம் ஒன்றின் அருகில் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கொழும்பு துறைமுக நகர நெடுஞ்சாலையுடன் இணைக்கப்பட்ட நிர்மாண பணிகளில் ஈடுபட்டுள்ள தனியார் நிறுவனத்தினால் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு நடவடிக்கையின் போது இந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிர்மாண நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்களால் சுமார் 6 அடிக்கு கீழே தோண்டும் போதே குறித்த எலும்புக்கூடுகள் காணப்பட்டுள்ளன. எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து நிர்மாண பணி நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட்டதுடன் இது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் குறித்த இடத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கொழும்பு துறைமுக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.